அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரிய வம்சம் சூட்டிங் ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. இந்த பொள்ளாச்சியில் தான் சுற்றி சுற்றி சூரிய வம்சம் படம் எடுத்தாங்க. பல ஏரியாக்கள் எடுத்திருக்காங்க. அதில் இப்போ நம்ம இருக்கிறது புரவிப்பாளையம் அரண்மனை. பார்த்தாலே உங்களுக்கே ஷாக்காக இருக்கும். அந்த மாதிரி அருமையான ஒரு அரண்மனைக்கு தான் போகிறோம். இந்த இருக்கு பார்த்தீங்களா, எப்படி இருக்கு பாருங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்குது. புரவிப்பாளையம் அரண்மனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு பக்கத்துலேயே வந்து கோடி சித்தர் அப்படிங்கிற ஒரு புண்ணியவான் இங்கே வந்து பக்கத்தில் இருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல வச்சு ஒரு சூப்பரான ஒரு சீன்லாம் நிறையாவே எடுத்திருப்பாங்க. சூரிய வம்சம் படத்தில் இருக்கிற ஒவ்வொரு சீனும் நம்மளுக்கு வந்து இன்றைக்கும் நம்மளுடைய மைண்டில் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. அந்த அளவுக்கு தரமான ஒரு படத்தை விக்ரமன் கொடுத்துருக்கிறாரு. எயிட்டிஸ் நைன்டிஸ்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தில் வர்ற ஒவ்வொரு பாட்டும் அவ்வளவு தரமாக இருக்கும். நட்சத்திர ஜன்னலில் வானமெட்டி பார்க்குது அப்படிங்கிற ஒரு பாட்டுலேருந்து ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ அப்படின்ற ஒரு பாட்டு வரைக்கும் இப்படி பல்வேறு பாட்டு, தரமான ஒரு பாட்டு. இந்த இடத்துல வச்சு தான் எக்கச்சக்கமான படம் சூட்டிங் எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல வச்சு சுந்தரராஜன் தண்ணி அடிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். மணிவண்ணன் கிட்ட ஒரு விஷயம் கேட்பாரு. ஏய் வாத்து, இந்த போகுதே இந்த கட்டை எப்படி அப்படின்னு சொல்லி கேட்பாரு. எப்படின்னா அப்படி சொல்லுவார். அதுக்கு சுந்தரராஜன் சொல்லுவார், மற்ற விஷயங்களுக்கெல்லாம் எப்படி அப்படி சொல்லுவார்ல. அந்த சீன் எடுக்கப்பட்டதுலேருந்து தேவயானியுடைய அப்பா வந்து காரில் வருவார். அப்போம்போது சரத்குமார் பேக் எடுத்துகிட்டு கொண்டு போய் உள்ளே வைப்பார். ஏய் நீ சக்திவேல் கவுண்டருடைய புள்ள தானே அப்படின்னு சொல்லுவார். அந்த சீனு. அதுக்கப்புறம் இது உள்ளே உட்காந்து மணிவண்ணனும் சரத்குமாரும் ஆடுபுலி ஆட்டம் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்த தேவயானி காண்டாகி ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக உழைச்சி போட்டு நீ போய் அயன் பண்ணிட்டு வா அப்படின்னு ஒரு சொல்கிற சீனு. அது மட்டும் இல்லாமல் அயன் பண்ணிட்டு வந்ததை இவர் கொடுப்பார். மணிவண்ணன் வந்து அந்த காலரை மட்டும் உருவி சுந்தரராஜன்ட்ட வந்து கொடுத்துட்டு போயிடுவார். அந்த சீனு. அதுக்கப்புறமா இன்னும் ஒரு கார் இருக்கும். அதை மணிவண்ணன் வந்து வாஷ் பண்ணுவார். எதை வச்சு வாஷ் பண்ணுவார்? விளக்குமாறை வச்சு வாஷ் பண்ணுவார். அப்படி வாஷ் பண்ணும்போது டென்ஷன் ஆன சுந்தரராஜன், ஏன்டா உங்கள் ஊரில் காரை விளக்குமாறை வச்சு தான் வாஷ் பண்ணுவாங்களாடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மணிவண்ணன் சொல்லுவார், எங்கள் வீட்டு கக்கூசவே இதை வச்சு தான் நீ வாஷ் பண்ணுறா அப்படின்னு. ஸோ அந்த சீனு. இப்படி பல்வேறு சீனு எடுக்கப்பட்ட இடம், மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படம் சூரிய வம்சம். ஸோ அந்த இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். புரவிப்பாளையம் அரண்மனை நல்ல ஒரு பழமையான அரண்மனை, பொள்ளாச்சியில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். மனதுக்கு இதமாகவும் ஒரு அமைதியாகவும் இருக்குது. இந்த பொள்ளாச்சி மக்களாக இருந்தாலும் இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற பல்வேறு ஊர்க்காரங்களாக இருந்தாலும் தாராளமாக இங்கே வாங்க, இதையும் வந்து பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் கோடி சித்தர் அப்படின்ட்டு ஒரு அருமையான ஒரு சித்தர் இருக்கார். ஸோ அங்கேயும் போய் பார்த்து அவரையும் வணங்கிக்கிட்டு போகலாம். இப்படி பல்வேறு விஷயங்கள் நம்மளுடைய பொள்ளாச்சிகளில் இருக்குது. இந்த பொள்ளாச்சியில் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சுற்று வட்டாரத்தில் பல்வேறு இடங்களில் பல்வேறு சூட்டிங் ஸ்பாட் நிறையா இருக்குது. அது எங்கெங்கே என்னென்ன இடம் இருக்குது, என்னென்ன படம் எடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். உங்களுடைய ஊரில் உங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் ஏதாவது படம் எடுத்திருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கேயும் வந்து நம்ம ஒரு வீடியோ தரமாக வந்து போடுவோம். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.